வணக்கம் friends, welcome to my channel. நாம் பிரட் முட்டை மசாலா செய்வதற்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். எட்டு ஸ்லைஸ் பிரெட், ரெண்டு முட்டை, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கியது, இரண்டு சிறிய தக்காளி பழம் பொடியாக நறுக்கியது, இரண்டு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட். நாம் இதை செய்வதற்கு இரண்டு ஸ்பூன் நெய் கடாயில் ஊற்ற வேண்டும். முதலில் பிரெட்டை நாம் சிறிய துண்டுகளாக நறுக்கிக் கொள்ள வேண்டும். நாம் பிரெட் ஸ்லைஸ்களை இதேபோல் துண்டு போட்டுக்கொள்ள வேண்டும். நாம் bread masala செய்வதற்கு முதலில் ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் பட்டர் போட்டுக்கொள்ள வேண்டும். பட்டர் உருகவும் இரண்டு ஸ்பூன் நெய் போட வேண்டும். நெய் ஊற்றவும் நாம் வெங்காயத்தை நறுக்கிய வெங்காயத்தை முதலில் போட்டுவிடலாம். நாம் bread masala செய்வதற்கு நெய் போட்டு செய்தால்தான் சுவை அதிகமாக இருக்கும். வெங்காயம் போட்டு நன்றாக வதக்க வேண்டும். நாம் வெங்காயம் வதங்கும் போதே தேவையான உப்பை போட்டுக்கொள்ளலாம். நாம் உப்பு போட்டு வதக்குவதால் வெங்காயம் சீக்கிரம் வதங்கிவிடும். நாம் இதனுடன் கறிவேப்பிலையும் பச்சை மிளகாயையும் போட்டு விடலாம். இதனுடன் நாம் இஞ்சி பூண்டு விழுதையும் போட்டு விடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நாம் நன்றாக வதங்கவும் தக்காளி பழத்தை போட்டு விடலாம். தக்காளி பழம் போட்டு நாம் சிம்மில் வைத்து ஒரு ஒரு நிமிடம் நன்றாக வதக்க வேண்டும். தக்காளி இந்த அளவு வெந்து வரும் வேளையில் நாம் கால் ஸ்பூன் மஞ்சள் பொடியும் ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடியும் போட வேண்டும். இந்த அளவு குழம்பு பொடி போதுமானது, ஒரு ஸ்பூனே போதுமானது. இப்பொழுது நன்றாக வதங்கி வரும் வேளையில் நாம் இதனுடன் முட்டையை ஊற்ற வேண்டும். முட்டையை உடைத்து நாம் அப்படியே தக்காளியுடன் ஊற்றி விடலாம். முட்டை போடவும் நாம் நன்றாக கிண்ட வேண்டும். தக்காளி, முட்டை, வெங்காயம் அனைத்தும் ஒரே மாதிரி மிக்ஸ் ஆகும் வரை நாம் நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். நாம் வேகமாக கிண்ட வேண்டும். அப்பொழுதுதான் முட்டை அனைத்து இடத்திலும் பரவலாக இருக்கும். நாம் பிரெட் துண்டுகளை போடும்போது சமமாக இருக்கும். இப்பொழுது நாம் சிறிதளவு மிளகுத்தூள் போட்டுக்கொள்ளலாம். பெப்பர் போட்டு நாம் நன்றாக கலந்து விட வேண்டும். முட்டை நன்றாக வெந்து வரும் வேளையில் நாம் பிரெட் ஸ்லைஸ்களை போட்டு விடலாம்.
இப்பொழுது நாம் பிரெட் ஸ்லைஸ்களை போட்டு விடலாம். பிரெட் ஸ்லைஸ் போட்டு நாம் மிதமான தீயில் வைத்து ஒன்றாக மெதுவாக கலந்து விட வேண்டும். முட்டை, பிரெட், தக்காளி கலவை அனைத்தும் சேரும்படி. இந்த அளவு பிரெட் ஸ்லைஸ்களுக்கு இரண்டு முட்டையே போதுமானது. நாம் அதிக பிரெட் போட்டால் முட்டையின் அளவையும் நாம் கூட்டிக் கொள்ளலாம். இதேபோல் நாம் நன்றாக மிக்ஸ் செய்து மல்லி இலை தூவி வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அருமையான பிரட் முட்டை மசாலா ரெடி. இதை நாம் குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து விட்டாலும் அருமையாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக செய்து கொடுத்தாலும் மிக அருமையாக இருக்கும். இது பெரியவர்கள், குழந்தைகள் அனைவரும் சாப்பிடுவதற்கு ருசியாக இருக்கும். இதை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.